தமிழக முதல்வர் அவர்கள் யூனிவர்சிட்டிக்கான வேந்தரா, தமிழக யூனிவர்சிட்டிக்கான வேந்தரா தன்னை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா தான் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அப்படிங்கிறது அவரோட கருத்து. உண்மைதான். இன்றைக்கி வந்து தமிழக யூனிவர்சிட்டிகளுக்கான, அதாவது இன்றைக்கி பன்னெண்டு பதிமூணுக்கு அதிகமான யூனிவர்சிட்டிகள் இருக்குது தமிழ்நாட்டில். அந்த யூனிவர்சிட்டிகளுக்கான வேந்தராக இருப்பது யாருன்னா கவர்னர். அவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் உருவான அரசால் தான் இன்றைக்கி அவரும் கவர்னர் இருக்கார். இன்றைக்கி வந்து எப்படி முதல்வர் Stalin அவர்கள் வந்து தன்னுடைய அமைச்சர்களை நியமிக்கிறாரோ, பல்வேறு மாவட்டங்களுக்கு மாவட்ட கலெக்டர்களை தனக்கு வேண்டியவங்களை நியமிக்கிறாரோ, இதேமாதிரி நிறையா கமிஷன்களுக்கு வாரியங்களுக்கு தலைவர்களை எப்படி நியமிக்கிறாரோ, அதே மாதிரி மத்திய அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசு இப்போ ஆட்சியில் இருக்குது. அந்த அரசானது எல்லா மாநிலங்களுக்கான கவர்னர்களை நியமிக்கிறாங்க. கவர்னர்கள் என்பவங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டவங்க. அம்பேத்கர் அவர்களால் அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டவங்க. அவங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. வைஸ் சான்சலர் அந்தந்த மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களை விசியை தேர்ந்தெடுக்கிறது, செனட் உறுப்பினர்கள் ஒரு சில பேரை தேர்ந்தெடுக்கிறது, இதுக்கான உரிமைகள் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதேமாதிரி யூனிவர்சிட்டியோட உள்ள நிர்வாக ரீதியான விஷயங்களை கண்காணிக்கிறதுக்கு, அதில் சில முடிவு எடுக்கிறதுக்கு, நிர்வாக விஷயங்களை பார்க்குறதுக்கு எல்லா அதிகாரமும் கவர்னருக்கு இருக்குது. நீங்கள் மாநில அரசாங்கம், மாநில அரசாங்கத்தோட அமைச்சரவை கவர்னருக்கு யூனிவர்சிட்டி விஷயங்களில் பரிந்துரைகளை வழங்கலாம், அவர் ஏற்றுக்குவார். சில தவறான இருந்துச்சுன்னா அதுக்கு அதற்கு வந்து அதற்கு மாறான கருத்துக்களை பதிவு பண்ணுவார். அது வந்து அப்புறம் அது ஒத்துக்காருன்னா நீதிமன்றம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது, அதில் போய் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் யூனிவர்சிட்டி விஷயங்களில் யூனிவர்சிட்டி உள்ள உள்ளுவராங்களில் கவர்னருக்கு வந்து நிர்வாக ரீதியான அதிகாரங்கள் இருக்குது. இதெல்லாம் சின்ன விஷயந்தான். இன்றைக்கி வந்து முதல்வர் என்பவங்க சட்டம் ஒழுங்கு அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள உயர்கல்வி எஜுகேஷன், உயர்கல்வி, அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் வரலும் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. கிராம சாலைகள், கிராம பஞ்சாயத்துக்கள் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட துறைகள், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட துறைகள் இருக்குது. ஏகப்பட்ட நிர்வாக சீர்திருத்தங்களை செய்யலாம். அப்படி இருக்கல ஒரு ஒரு இந்த யூனிவர்சிட்டியில் போய் அவங்க வந்து உட்காரணும்னு அவசியம் இல்லை. முதல்ல அது தவறு. அப்படின்னா அதில் என்ன ஆதாயங்கள் இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறாங்க சல்மா. அதாவது எப்படின்னா இப்போ திமுகவோட ஒரு நிர்வாகி சல்மா, கவிஞர் சல்மா கூட சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, சமீபத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு யூனிவர்சிட்டி வந்து நிதி பற்றாக்குறையால் தவிக்குது. சேலரி போட கூட நிதி நிதி பற்றாக்குறை பிரச்சனையில் தவிக்குது, சேலரி போட கூட யூனிவர்சிட்டியில் ஃபண்ட் இல்லை அப்படின்னு எடப்பாடி அவர்கள், இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி அவர்கள் இப்போ ஒரு சமயத்தில் போன வருஷம் குற்றம் சாட்டியிருந்தார். இதேமாதிரி தமிழக அரசோட மோசமான நிர்வாகம் காரணமாக எல்லா யூனிவர்சிட்டியும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்க கவர்னர் வந்து விசியை தேர்ந்து பண்ணால் இவங்க வந்து அலோவ் பண்ணுறதில்ல, நாங்கள் நாங்கள் சொல்கிறால தான் விசியாக போடணும் அப்படின்னு. உடனே அதுக்கு வந்து திமுக நிர்வாகி சல்மா, கவிஞர் சல்மா வந்து சொல்லியிருந்தாங்க, இல்லை இந்த இந்த நிதி நிதி இந்த நிதி இந்த நிதி நிர்வாகம் வந்து இவ்வளோ மோசமான காரணம் காரணம் வந்து அதிமுக தான். அவங்க வந்து காசு வாங்கிக்கிட்டு அவங்க ஆட்சி காலத்தில் வைஸ் சான்சலரை நியமித்தாங்க. அவங்க வைஸ் சான்சலர் காசு வாங்கிட்டு நியமிச்சாலும் அந்த வர வைஸ் சான்சலர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா யூனிவர்சிட்டியில் உள்ள பண்டையெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாற்பது ஐம்பது வருட திராவிட ஆட்சி காலத்தில் வைஸ் சான்சலர் நியமனத்தில் பணம் மிகப்பெரிய அளவில் விளையாடுதுங்கிறதுக்கு இது ஒரு சான்று, அவ்வளோதான். இது திமுக அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ எதுக்கால எல்லாம் தவிக்கிறாங்கிறது இவங்களுடைய பேச்சிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் ஆதாயம் தரக்கூடிய போஸ்டிங்காக தான் வைஸ் சான்சலர் இருப்பதா இப்போ ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகரே சொல்கிறாங்க. அவங்க அதிமுக குற்றம் சொல்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் நடந்தது. ஒரு நிதி பற்றாக்குறை, யூனிவர்சிட்டி நிதி பற்றாக்குறை தவிக்கையில் இந்த விஷயங்கள் வந்து நடந்தது. ஹையர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டிகளை பொறுத்தவரையிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கவர்னரோட கண்ட்ரோலில் இருக்கணும். கன்கரண்ட் எஜுகேஷன் வந்து பொதுப்பட்டியலில் இருக்குது. அது எப்படின்னா பொதுப்பட்டியலில் இருக்குது, கன்கரண்ட் பொ பொதுப்பட்டியலில் இருக்குது எஜுகேஷன். அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து மாநில அரசோட கண்ட்ரோலில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே நேரத்தில் உயர் உயர்கல்வி நிறுவனங்கள், அதோட கட்டமைப்பு, அதோட நிதி சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கணும். இந்தியா முழுவதும் ஒரே ஸ்டாண்டர்டைஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹையர் எஜுகேஷனில் ஒரே சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும். அப்படிங்கிறதுல தான் இந்த உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் கவர்னரோட கண்ட்ரோல் வந்து மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்குது. இன்றைக்கி மத்திய அரசு அந்த கல்வி நிறுவனங்களெல்லாம் சிறப்பாக கண்காணிக்கிறதால, சிறப்பாக பயன்படுத்துறதால தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஐஐடிஸ், ஐஐ ஐஐஎஸ்டி, இதேமாதிரி ஐஐஎம், இதோட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்குது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இதெல்லாம் பாதி பேரெல்லாம் மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்குது. எப்படின்னா நீங்கள் வந்து உள்கட்டமைப்பு, ஸ்டாண்டர்டு ஃபாலோ பண்ணுறது. அது யூ யூஜிசிங்கிற மத்திய அரசோட நிறுவனம் அந்த ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணுது. நீங்கள் எதுவும் தவறுகள் நடக்காமல் இருக்க கண்காணிக்குது. அது பாதி கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் மத்திய அரசு எடுத்த முயற்சியின் காரணமாக இன்றைக்கி வந்து ஆள் உலக அளவில் டாப் யூனிவர்சிட்டியில் ஐம்பது யூனிவர்சிட்டி வந்து இந்தியாவை சேர்ந்தது வந்து இந்த வாட்டி இடம் பெற்றிருக்கு. கியூஎஸ்ங்கிற பிரிட்டன் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. டெல்லி ஐஐடி வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது இடத்துலேருந்து நாற்பத்தி ஆறாவது இடத்துக்கு, நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழாவது ஐம்பதுக்கு கீழே வந்திருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு யூனிவர்சிட்டியுமே பார்த்திங்கன்னா டாப் ரேங்கில் இந்தியா இந்தியன் யூனிவர்சிட்டி வந்திருக்கு. அதாவது முந்நூற்றி அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து இந்திய யூனிவர்சிட்டிகள் வந்து முன்னணியில் வந்திருக்கு உலக அளவில். இதுதான் மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சிக்கு பலன். நீங்கள் அதேமாரி பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஹையர் ஹையர் எஜுகேஷன் இந்த colleges, schools, plus two plus one higher plus one plus two உள்ள ஸ்கூல் ஹையர் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ் எடுத்துங்க. மாவட்டத்துக்கு ஒரு ஸ்கூல் எடுங்க. கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, இல்லைன்னா நம்ம இது விவேகானந்தா கேந்திரா, வேலம்மாள், இது மாதிரி பெரிய பெரிய ப்ரைவேட் மத்திய அரசோட இது எடுத்துங்க. இல்லைன்னா ப்ரைவேட் ஸ்கூல்ஸோட கட்டமைப்புக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து கொண்டு வாங்க. இப்படி எவ்வளோ பெரிய வாஸ்ட் ஏரியா இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்வத்தை தணிக்கிறதுக்கு, மக்களுக்கு நன்றியுள்ள இருக்கிறதுக்கு எத்தனையோ துறைகள் இருக்குது. அதை எடுத்து நீங்கள் கையில் எடுத்து பண்ணலாமே. அதை விட்டுட்டு ஆளுநர்கிட்டே சண்டை போடுறத விட்டுறலாமே.